நிறைய பேர் கேட்குறீங்க கேட்டீங்களா, அக்கா நீங்கள் வந்து வீடியோவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் அல்லி செடியெல்லாம் காட்டுதியா, பூவெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா அடார்லுக்குள்ள சூப்பராக இருக்குது, அது எப்படி அக்கா நடணும், அல்லி செடி நடுறதுக்கு ஒரு ஐடியா எங்களுக்கு தெரியல. அதே போல் இது வந்து காலத்து பூக்குமா ராத்திரி பூக்குமானல, இதெல்லாம் ஹைப்ரிட் வெரைட்டி, எல்லாமே வந்து காலமாக பூக்கிற வெரைட்டி தான். 1.5 மாசத்துலேயே நீங்கள் வந்து இதுக்கு ஃப்ளவர் பார்க்கலாம். இதுலேருந்து நல்ல டைரக்ட் வெயிலில் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அப்போ நான் இது நடையதுக்கு என்ன செய்தேன்னா, ஃபஸ்ட் இந்த சைஸ் அளவுக்கு வந்து ஒரு டப் எடுத்திருக்கேன். இது வந்து தாமரை கிழங்கு நடையதுக்கு இந்த டப் தான் நான் எடுக்கிறது. உங்களுக்கு வேணும்னா இதோட சின்ன சைஸும் பார்த்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன செய்திருக்கேன்னா, ஒரு 2 கிலோ அளவுக்கு வந்து சாணாங்கி பொடி சேர்த்திருக்கேன். சாணாங்கி பொடி நம்ம எடுக்கிறது வந்து நல்ல ட்ரை சாணகம் பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா பச்சை சாணகம் எடுத்தோன்னா மேலே வந்து பாசி பிடிச்சதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நல்ல ட்ரை சாணகம் பார்த்து எடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு பொடி, போன் மீல் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் உர கடையில் கேட்டிங்கன்னா இந்த போன் மீல் பவுடர் வந்து கிடைக்கும். இந்த ரெண்டையும் வந்து நம்ம கையால் வந்து நல்லா கிண்டணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து செம்மண் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து செம்மண் கிடைச்சா நீங்கள் வந்து செம்மண் எடுக்கலாம், இல்லைன்னா வந்து கார்டன் சாயில் வந்து கிடைக்குதுன்னா கார்டன் சாயில் எடுக்கலாம். எது எடுத்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இதில் பெரிய பெரிய கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்லெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். கல்லே இல்லாத நல்ல பொடி மாதிரி மண் இருக்கிறது மாதிரி பார்க்கணும். ஒரு பவுடர் ரூபத்தில் நமக்கு கிடைக்கிறது மாதிரி இருந்தால் தான் இது வந்து வேற எல்லாம் வந்து நல்லா பிடிச்சி வளரும். இல்லைன்னா வந்து கல்லெல்லாம் இடையில இடையில இருந்ததுன்னா அடியில் வந்து இந்த அல்லியோட கிழங்கும் வந்து ஃபார்ம் ஆகாது, வேறு நல்லா பிடிச்சி வளராது, அல்லி அப்படியே ஒரு மாதிரி குணஞ்சது போல இருக்கும். அது வந்து கல்லெல்லாம் இல்லாத நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு எந்த மண் கிடைக்குதோ அந்த மண்ணில் வந்து நீங்கள் நடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னால், கொஞ்சம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியில் நனைச்சணும். இந்த இப்போ நான் வந்து ஓசிட்டு இந்த மேலே இருக்க இதில் வந்து செடி போல் பதச்சடிக்கேன். இந்த மாதிரி செடி போல் நீங்களும் குழச்செடுக்கணும். அப்படி குழச்செடுத்தா என்னென்னா, இப்போ நம்ம அல்லி செடி வெறும் மண்ணில் அப்படியே நட்டு வச்சோம்னா நம்ம லாஸ்ட் வெள்ளம் வீத்துவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து மேலே மிதந்து நிற்கும். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி குழச்ச பிறகு செடி போல் குழச்ச பிறகு நம்ம வந்து நட்டு வச்சோம்னா மேலே இளவி வராது, சரியா? அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, அதே மாதிரி வந்து இதில் நீங்கள் வந்து கவனிச்சணும். அல்லி செடி வந்து நடும்போம் இந்த வேர் இருக்கு இல்லையா, அந்த வேறு போர்ஷன் மட்டும்தான் மண்ணில் வந்து பூந்தி நிற்க மாதிரி நடணும். மேலே இருக்க தண்டு போர்ஷன் வந்து மேலே தான் இருக்கணும். மண்ணில் வந்து அந்த வேறு போர்ஷன் மட்டும்தான் வந்து மண்ணுக்குள்ளாடி இருக்கணும். அப்படி தான் நடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா வேறும் தண்டும் நீங்கள் வந்து உள்ளாடி சேர்த்து வச்சு நட்டிங்கன்னா மொத்தத்தில் அழுகி போகும். அதே போல் குழி எடுக்கிறதும் மற்ற புல்டோசர் விட்டு குழி எடுக்கிறது சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு குழி எடுத்தால் மதி, சரியா? சின்னதாக ஒரு குழி எடுத்து இந்த மாதிரி வேறு மட்டும் மண்ணுக்குள்ளாடி நிற்கிறது மாதிரி நடணும். தண்டு போர்ஷன் எல்லாம் மேலே வரது மாதிரி நடணும். லைட்டாக இப்படி அழுத்தி வச்சா மதி. அதே மாதிரி லோட்டஸ் டியூபர் எப்படி நடணும்னு தெரியலன்னா என்னோட பிளேலிஸ்ட்டில் பாருங்க. அதில் தாமரைன்னு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து டீட்டெயில்ஸாக எல்லாமே கொடுத்துருக்கேன். தாமரை கிழங்கு வந்து எப்படி நடணும், என்ன மாதிரி கேர் பண்ணணும், ஃப்ளவரிங் வர்றதுக்கு என்ன பண்ணணும், பாட்டிங் மிக்ஸ் எப்படி கொடுக்கணும் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த அல்லியை வந்து ரெண்டு மெத்தடில் நடலாம். இப்போ நான் வந்து இதை டப்பில் வச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு வந்து ஒரு இப்போ செடி நடிய பாட்டில் மண்ணெல்லாம் நிரப்பிட்டு இந்த பாட்டி மிக்ஸை எடுத்துட்டு இந்த டப்புக்குள்ளாடி வச்சு வெள்ளம் நிரப்பியும் அந்த மாதிரி நடலாம். ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம அல்லி செடியை வந்து நடலாம். நான் இப்போ அதே மாதிரி தண்ணி வித்தியது வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு இப்போ பிளாஸ்டிக் ஓடோ இல்லைன்னா என்னெங்கிலும் பிளேட்டோ அதை வந்து ஒரு சைடில் வச்சு அதில் தான் தண்ணி விட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி நிரப்பணும். இந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து நம்ம மண்ணில் வந்து தண்ணி விட்டோம்னு என்ன ஆகும்னா வெள்ளம் நல்லா கலங்கி போகும், செடியும் வந்து இளவி மேலே வரும். அடுத்து நம்ம பார்க்கிறது இந்த அல்லிக்கு கிழங்கு வந்து எப்படி நடணும்னு தான் பார்க்க போகிறோம். அல்லிக்கு கிழங்கு நடுறது சிம்பிள் தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த போர்ஷன் இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த உருண்டையை வர போர்ஷன் மட்டும் தான் மண்ணுக்குள்ளே ஊனி நிற்கிறது மாதிரி நடணும். மேலே வந்து மற்ற போர்ஷன் தண்டு மாதிரி வர போர்ஷன் எல்லாம் மேலே நிற்கிறது மாதிரி அந்த உருண்டையான முட்டை மாதிரி வருது இல்லையா, அந்த போர்ஷன் மட்டும் மண்ணுக்குள்ளே நிற்கிறது மாதிரி நடணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.